ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்களில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண ராசி பலன் என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்தில் இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். முருகப்பெருமான் அருள் பெற்று முன்னேற துடிக்கும் விருச்சிக ராசி பக்த கொடிகளே, இந்த முயற்சி அப்படிங்கிறது உடையவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். வாழ்க்கையில எதையாவது சாதிச்சு காமிக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உடையவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த உத்தராயண திவ்ய காலங்கள் அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு தன பஞ்சம ஸ்தானாதிபதி சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கின்றார். தன பஞ்சம ஸ்தானாதிபதியினுடைய பார்வை உங்க ராசி மேல விழறது. ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை நீங்க பெற போறீங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த உத்தராயண காலங்கள்ல, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, இந்த 4 மந்த்ஸை ஒரு சரியான விகிதத்துல நீங்க பயன்படுத்திக்கணும். அந்த எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி திட்டமிடணும், எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் கூடுதல் பெனிஃபிட்ஸை நீங்க பெறலாம். உங்களது ராசிக்கு தன பஞ்சம ஸ்தானாதிபதியினுடைய பார்வை உங்க ராசி மேல பதியறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஆனாலும் அர்த்தாஷ்டம சனி பகவானுடைய தாக்கம் காணப்படுறது. பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த பிளானட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை கொடுத்துட்டு தான் இருக்கு. கடினமான ஒரு எதிர்நீச்சலை தாண்டி தான் வந்துட்டு இருக்கீள். இன்னும் சொல்ல போனா எந்த வேலையையும் உங்களை முழுமைப்படுத்த முடியலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். இப்ப நீங்க சாப்பிட போய் உட்கார்ந்தா கூட ஒரு செல்போன் வந்துடும்.
எந்த வேலையும் உங்களால் எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் நிறைய வேலை செய்கிறீங்க. இந்த கிரகங்கள் என்ன பண்றது, எந்த வேலையையும் நீங்கள் முழுமைப்படுத்த முடியாமல் வீட்டுக்கு வந்தால் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, ஆஃபீஸ்க்கு போனால் வீட்டிலேருந்து ஃபோன் வருது, ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போனால் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஃபோன் வருது, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் ரிலேஷன்கிட்டேருந்து ஃபோன் வருது. அப்போ எல்லாமே முக்கியமான வேலையாக இருக்குது. எதை செய்யறது, எப்படி செய்யறது, எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணுமா, நமக்குன்னு நம்ம வேலையை யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை உங்கள் மனசுல தோன்றது. ஆனால் நீங்கள் ஒரு நிமிஷத்தை கூட வீண் பண்ணலை, நீங்கள் ஒரு நிமிஷத்தை கூட வீண் பண்ணலை, அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியறது. ஆனால் உழைச்சுட்டே இருக்க வேண்டியிருக்கே, நமக்குன்னு ஒரு மாற்றம் கிடைக்குமா, நமக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குமா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு குழப்பம். இதுல ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்க சிந்திக்கணும். இந்த உத்தராயண காலத்துல உங்களுக்கு குரு பகவான் ஃபேவரா இருக்கார். உங்களுக்கு யாரும் ஓய்வு கொடுக்கல, உங்களுக்கு யாரும் ரிலாக்ஸ் கொடுக்கல. நான் ஒரு தேவ ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லட்டுமா? உங்களுக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன். அப்பா இந்த நிமிஷம் நான் ஒரு 10 மினிட்ஸ் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. காலையில் நான் ப்ரேயரில் 10 நிமிஷம், 10 நிமிஷம் நான் எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும், வாக்கிங் போகணும், 10 நிமிஷம் எனக்குன்னு ஒரு ரிலாக்ஸ் வேணும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஓபி அடிக்கிறவா ஓபி அடிச்சுட்டே இருப்பா, வேலை செய்கிறவா வேலை செஞ்சுட்டே இருப்பா. இதில் சில நிர்வாகங்கள்லாம் கூட சொல்லுவாங்க, எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருக்குது, வேலை ஜாஸ்தியாக இருக்குன்னா வேலை செய்கிறவன்ட்ட வேலையை கொடு, பிரச்சனை செய்கிறவன்ட்ட பிரச்சனையை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிக்குங்க. What is the difference between hard work and smart work? கடினமாக வேலை செய்கிறவர்கள் கடின உழைப்பாளிகள். ஆனால் அப்படி வந்து ஜென்டலாக பண்ணிட்டு போவாங்க பார்த்தீங்களா? இந்த விருச்சிக ராசிக்காரங்க கடின உழைப்பு உழைக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஹார்ட் ஒர்க் இருக்கு. அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, உழைப்பே உயர்வை தரும், உழைத்தவன் உயருவான், முயற்சி திருவினை ஆக்கும், hard work is a mother of luck அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த பழமொழியை மாறி போச்சு. இன்னைக்கு ஹார்ட் ஒர்க் பண்றவனை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்றவன் தான் மேலே வந்துட்டு இருக்கான். விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் கடினமான உழைக்கக்கூடியவர்கள், ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. ஆனா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றதோட கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு வாங்க. உங்களை எத்தனை பேர் வேலை வாங்குறாங்க அப்படிங்கிறதோட நீங்க யார் யார வேலை வாங்கணும் அப்படிங்கிறத திட்டமிடுங்க. எல்லா வேலையும் யார்கிட்ட என்னென்ன வேலையை கொடுக்கணும், யார்கிட்ட என்னென்ன வேலையை செய்ய சொல்லணும், நீங்க கொஞ்சம் சூப்பர்விஷனுக்கு வந்துருங்க. அப்பதான் நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க முடியும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். நமது bhairav guruji யூடியூப் சேனலை பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு ஃபியூச்சர்லையும் எப்படி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத நாங்கள் கைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிக்கிறாரேன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் சனிக்கிழமையில விரதம் இருங்க, சேஷாத்ரி சுவாமிகளை வழிபடுங்க. அதே போல சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடியவர் சொர்ணாகிருஷ்ண bhairavar. இந்த சொர்ணாகிருஷ்ண பைரவரை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வழிபடலாம், தேய்பிறை அஷ்டமியில வழிபடலாம், வளர்பிறை அஷ்டமியில வழிபடலாம். இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்காகவே, நமது சப்ஸ்கிரைபர்ஸுக்காகவே இந்த தேய்பிறை அஷ்டமியில ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். அந்த அர்த்தாஷ்டம சனி பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு சொர்ணாகிருஷ்ண பைரவரை தவிர வேற வழி கிடையாது. நல்ல மாற்றங்கள் வரும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஆன்மீக ரீதியான ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆன்மீக ரீதியான உங்களது சிந்தனைகள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். வெளியூர் தகவல்கள், வெளிநாட்டு தகவல்கள், நீங்க அப்ராட்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பேசுங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்க போறது. இதை நோட் பண்ணிக்கங்க. விருச்சிக ராசி சார்ந்த பக்தகுடிகளுக்கு வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் மூலம் ஒரு சுப செய்தி காத்துருக்கு. உங்களது வாழ்க்கைக்கு ஒரு பெரிய சப்போர்ட் காத்துருக்கு. அவர்கள் உங்களுக்கு அபரிமிதமான உதவியை செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. உங்கள்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருதா, ஒரு மெசேஜ் வருதான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்தோடனே அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அது தொழில் ரீதியாக இருக்கலாம், ஆன்மீக ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா 100% சக்சஸ். இந்த சமயத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது. சொர்ணாகிருஷ்ண bhairavar அட்டகத்தை தினம்தோறும் படிங்க, கேளுங்க. நம்ம bhairav guruji யூடியூப் சேனல்ல தமிழ் லிரிக்ஸ்லையும் இருக்கு, இங்கிலீஷ் லிரிக்ஸ்லையும் இருக்கு. ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கேட்டிருந்தாங்க. சொர்ணாகிருஷ்ண bhairavar அட்டகத்தை படிப்பது, கேட்பது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த உத்தராயண திவ்ய காலங்களில் உங்களுக்கு மேலும் வெற்றிகள் பெருகுவதற்கு நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.